வணக்கம், Empower trichy சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்மளோட சேனலில் நிறைய இடம் மற்றும் தோட்டம் சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் நிறைய நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு நம்மளோட சேனலில் வந்து ஐந்தரை ஏக்கர் பரப்பளவில் நெல்லி மரம், முருங்கை மரம், குமிழா, தென்னை, தேக்கு இப்படி பல வகையான மரங்களோடு கோழி பண்ணையுடன் அமைந்துள்ள ஒரு தோட்டத்தை பற்றி தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்கலாம். ஐந்தரை ஏக்கர் பரப்பளவில் கிணறு மற்றும் இபி சர்வீஸோட பல வகையான மரங்கள் மற்றும் கோழி பண்ணையுடன் அமைந்துள்ள இந்த தோட்டம் வந்து சரியாக எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒட்டன்சத்திரம் டு சத்திரப்பட்டி பழனி செல்லக்கூடிய அந்த பைபாஸில் வீரலப்பட்டி என்ற கிராமத்தில் தான் இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு கேட்டு தெரியுது பாருங்க, அதுதான் நம்ம உள்ளே வரக்கூடிய பகுதி. அதாவது பைபாஸில் ஒட்டன்சத்திரத்துக்கும் சத்திரப்பட்டிக்கும் இடையில வந்து வீரலப்பட்டி பிரிவுங்கிற ரோடு இருக்கும். அதில் வந்து நம்ம தார் ரோட்டில் உள்ளே வந்தோம்னா அந்த ஊருக்குள்ளே வந்து கரெக்டாக நம்ம வந்து இந்த இடத்துக்கு வரணும். உள்ளே நம்ம வந்த உடனே பார்த்தோம்னா ரெண்டு பக்கமுமே மரம் செடிகள்லாம் இருக்கும். முருங்கை மரம், நெல்லி மரம், மாமரம் இப்படி நிறைய வகையான மரங்கள் இருக்குது. மாமரம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மாமரத்துக்கு மேலே இருக்குது. எல்லாமே நல்லா காய்க்கக்கூடிய பருவத்தில் நல்ல காய்ப்பில் இருக்குது. இந்த வருஷமே திண்டுக்கல் மாவட்டத்தில் நீங்கள் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விரும்புறீங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஒரு தோட்டமாக இருக்கணும். அந்த தோட்டத்தை வந்து நம்ம வாங்கணும் அப்படின்னா அதில் மாதம் குறைஞ்சது ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் வருமானம் வரணும் அப்படின்னு எய்ம் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த தோட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா இதில் மாத வருமானமாக மட்டும் குறைஞ்சது ஒரு லட்சத்துலேருந்து ஒன்றரை லட்ச ரூபாய் வரைக்கும் இதோட வந்து மாத வருமானமாக கிடைக்கிறது. அதில் என்னென்ன மரங்கள் இருக்குது, எதுல இருந்து வருமானங்கள் வருது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். ஐந்தரை ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த தோட்டத்தில் என்னென்ன மரங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து முதல்ல பார்த்துருவோம். நெல்லி மரம் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு நெல்லி மரம் இருக்குது. அதுக்கப்புறம் மாமரம் வந்து ஒரு பத்து மரம் கிட்ட இருக்குது. அப்புறம் முருங்கை மரம் வந்து ஒரு முந்நூறு முருங்கை மரம் இருக்குது. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நல்ல காப்பில் இருந்துச்சு. தற்போது அவங்களால மெயின்டைன் பண்ண முடியல. அதனால தான் மரமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தண்ணி விடாமல் காய்ப்பு வந்து கம்மியாக இருக்குது. அப்புறம் குமிழா குமிழா தேக்கு, குமிழா மரம் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு மரத்துக்கு மேலே இருக்குது. அதுக்கப்புறம் தென்னை மரம் ஒரு ஐம்பது தென்னை மரம், நாட்டு தேக்கு வந்து சின்ன சின்ன கண்ணாக தான் இருக்குது. அது ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு இடைப்பட்ட இதில் தான் வச்சிருக்கிறாங்க. அதனால நாட்டு தேக்கு வந்து சின்ன சின்ன கன்றுகளாக இருக்குது. அப்புறம் மகோகனி தேக்கு மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது மகோகனிக்கு மேலே இருக்கிறது. இப்போ நம்ம போயிட்டு இருக்கிற இந்த பாதை ஒன்று தெரியுது பாருங்க. அது வந்து நம்ம அந்த மெயின் என்ட்ரன்ஸ்ல இருந்து உள்ள வந்து ஷெட்டெல்லாம் போட்டிருப்பாங்க. அதாவது இங்கே வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் தங்கக்கூடிய வகையில் அங்கே வந்து ஷெட்டெல்லாம் அமைக்கப்பட்டிருக்கும். அப்புறம் மாடு மாட்டு பண்ணை மாடுகள் கட்டக்கூடிய வகையில் மாட்டுக்கு தனியாக ஷெட்டு போட்டிருப்பாங்க. அப்புறம் அந்த மாட்டுக்கான தீவனங்கள் வைக்கக்கூடிய அளவுக்கு அதுக்கு தனியாக ஒரு ஷெட்டு வந்து போட்டு போடப்பட்டிருக்கும். இந்த நெல்லி மரத்துக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சொட்டு நீர் பாசனம் வந்து ஏற்கனவே போடப்பட்டிருக்கு. கிணறு இருக்குது. அந்த கிணறுக்கு வந்து ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. அந்த ஃப்ரீ இபி சர்வீஸ் மட்டும் இல்லாமல் மொத்தம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மூணு சர்வீஸ் இருக்குது. ஒன்று வந்து கேணிக்கு உள்ள ஃப்ரீ இபி சர்வீஸ், அதுக்கப்புறம் இந்த கோழி பண்ணைக்கு தனியாக ஒரு சர்வீஸு, அதுக்கப்புறம் இந்த ஷெட்டு, அதாவது நம்ம வீடு ஒரு ஃபேமிலியே தங்கலாம் அந்த அளவுக்கு வீடு வந்து கட்டப்பட்டிருக்கு. அதுவும் அட்டாச் பாத்ரூமோட அந்த வீடு வந்து கட்டப்பட்டிருக்கு. எத்தனை ஊழியர்கள் வந்து தங்குறாங்களோ ஒரு பத்து பதினஞ்சு பேர் தங்கக்கூடிய வகையில் அங்கே வந்து அந்த ஊழியர்கள் தங்கக்கூடிய வகையில் அவர்களுக்கான ஷெட்டும் வந்து அமைக்கப்பட்டிருக்கும்.
இப்போ நம்ம கிணறு அமைந்துள்ள அந்த பகுதியை வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். நல்லா அருமையான தண்ணி வசதி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு போரும் வந்து போட்டிருக்கிறாங்க. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள அந்த இடத்து உள்ளுக்குள்ளே ரெண்டு போர் வந்து போட்டிருக்கிறாங்க. அந்த போர்ல இருந்து தண்ணி வந்து நேரடியாக இந்த கிணத்துலையும் ஊற்றி கிணத்துல வந்து ஃபுல்லாகும். அதுக்கப்புறம் இங்கேருந்து பெரிய மோட்டர் வச்சு வெளியில எடுக்கிற மாதிரி அந்த ஒரு செட்டப் வந்து வச்சிருக்கிறாங்க. கிணறு அமைந்துள்ள அந்த பகுதியை நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த கிணறை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பி வேலி வந்து போட்டிருப்பாங்க. கிணத்துல இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளினாப்புல இந்த ஷெட், அதாவது மாட்டுக்கான ஷெட்டு வந்து போடப்பட்டிருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே அந்த மாட்டுக்கான தீவனங்கள் வைக்கக்கூடிய வகையில் அதுக்கு தனியாக வந்து ஒரு ஷெட்டு போடப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் நம்ம நேராக அப்படியே போனோம் அப்படின்னா அங்கே வந்து தங்கக்கூடிய வகையில், அதாவது வீடு இங்கே தங்கக்கூடிய வகையில் எத்தனை பேர் வந்து வேலை செய்கிறாங்களோ ஒரு பத்து பேர் வரைக்கும் தங்கக்கூடிய வகையில் இங்கே வந்து ஷெட்டு வந்து அமைக்கப்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோழி பண்ணை இருக்குல்லவா, அது வந்து சுகுணாவோட கான்ட்ராக்ட். நம்ம வந்து யார் இந்த பண்ணையை வாங்குறோமோ நம்ம வந்து கோழி பண்ணையை அப்படியே கண்டினியூ பண்ண விரும்புகிறோம் அப்படின்னா, இந்த கோழி பண்ணை ஏற்கனவே வச்சிருக்கவங்களுக்கு அதில் என்ன லாபம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதனால நம்ம வந்து இந்த இடத்த வந்து நேரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த தோட்டத்தை வந்து நேரில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் என்னென்ன மரங்கள் இருக்குது, இந்த பண்ணைகள் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடம் வந்து உங்களுக்கு பிடிக்கும். இதில் இந்த மாடு மட்டும் அவங்க வந்து சேல் பண்ணல, மற்றது எல்லாமே வந்து சேல் பண்ணுறது தான். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்திற்கும் சத்திரப்பட்டிக்கும் இடைப்பட்ட பகுதியில் ஐந்தரை ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த தோட்டத்தோட ஓனர் வந்து எத்தனை பேர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர் தான், சிங்கிள் ஓனர் தான். பூர்வீக லேண்டு. நிறைய பேர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கி அதுக்கப்புறம் வந்து சேல் பண்ணுவாங்க, அது மாதிரிலாம் கிடையாது. இது வந்து பூர்வீக லேண்டு தான். இந்த தோட்டத்தை நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த தோட்டத்தை வந்து நீங்கள் பார்க்க விரும்புறீங்க அல்லது இது சம்மந்தப்பட்ட இன்னும் தகவல்கள் தேவை அப்படின்னாலும் நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணுங்க, அல்லது வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இந்த தோட்டத்தோட விலை என்ன அப்படிங்கிறதை நான் வந்து சொல்லிடுறேன். இந்த தோட்டத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா மூணு இருபது, அதாவது மூணு கோடியே இருபது லட்ச ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க மொத்தமாக. இதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்லிட்டேன். அதில் இந்த மாடு மட்டும் அவங்க எடுத்துக்குவாங்க, மிச்சம் எல்லாமே அப்படியே சேல் பண்ணுறது தான். அதனால மொத்தமாக ஒரு விலை வந்து சொல்லியிருக்கிறாங்க, மூணு இருபது சொல்லியிருக்கிறாங்க. நாம இந்த இடத்த வந்து நேரில் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்னும் நம்ம வந்து இந்த விலையை கூட இன்னும் பேசி குறைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒன்று மூணுக்கு மேலே முடியும் அல்லது மூணுக்கு கீழே முடியும். அதை வந்து நம்ம இடத்த நேரில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும்.
ஒட்டன்சத்திரம் பக்கத்துல ஐந்தரை ஏக்கர் பரப்பளவுல கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸும் மற்றும் கோழி பண்ணையுடன் அமைந்துள்ள இந்த தோட்டத்தோட அமைப்பு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவும் உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க இந்த தோட்டத்தை வந்து பார்க்க விரும்புறீங்க அல்லது இது பற்றிய இந்த தோட்டம் பற்றிய இன்னும் தகவல்கள் எதுவும் தேவைனாலும் நீங்க வந்து கால் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த லேண்ட் வந்து பிடிச்சிருக்கும். அப்படி இல்லைன்னா உங்களது நண்பர்கள் வேற யாராவது இது போன்ற ஒரு அமைப்போட உள்ள ஒரு தோட்டத்தை வந்து அவங்க வந்து எதிர்பார்த்திருப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் இந்த தகவலை வந்து ஷேர் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவுக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிருங்க. இந்த வீடியோ பதிவை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.